Hi hello friends, welcome back to my channel Tanjai's root and roof. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ளம்ஸ் மாதிரி நல்ல ஒரு குட்டி ஆப்பிள் மாதிரியான ஒரு பழத்தை தான் பார்க்க போகிறோம், Barbados Cherry. இந்த செரி பிளான்ட் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வச்சு ஒரு 7 மந்த்துக்கு மேலே ஆகுதுங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு பழம் அப்படின்றது கொடுத்துருக்கு. ஒரு 1 மந்த் கிட்ட ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருந்த அத்தனை பூவும் காயாக மாறி இந்த மாதிரி கொத்து கொத்தாக செடி வந்து நல்லா காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. இந்த பிளான்ட் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதுலேயே நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ மாடி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். இந்த செடியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து vitamin c content அதிகம். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் லெமனில் இருக்கிறத விடலாம் அதிகம். ஒரு நாளைக்கு நமக்கு vitamin c எவ்வளோ தேவையோ அதை வந்து இந்த ஒரு பழம் கம்ப்ளீட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தாலும் மைல்டான ஸ்வீட்னஸ் இருக்க மாதிரியான நல்ல ஒரு புளிப்பான பழம் தான். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். vitamin c content அதிகமாக இருக்குன்னு ஞாபகம் இருக்கட்டும். கூடவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.